அப்படியே விட்டுருங்க எல்லாத்தையும்.
ஆடி வர வேண்டும் அம்மா.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்து மாரி சிங்கரத ஏறி வராளே.
ஆமா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்து மாரி சிங்கரத ஏறி வராளே.
கவராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
அத்தா வரது வரது வராளே, ஏ பத்திரகாளி வம்பரமா ஆடி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, ஏ முத்து மாரி பம்பரமா ஆடி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்துமாரி பம்பரமா ஆடி வராளே.
அம்மா வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளே,
வெள்ளிக்கிழமையிலே துள்ளி பிறந்தவளே,
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளே.
வெள்ளிக்கிழமையிலே துள்ளி பிறந்தவளே,
சிலுக்கு அத்தா சிலுக்கு தாயே சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்கரத ஏறி வராளே.
சிலுக்கு சிலுக்க வராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்து மாரி சிங்கரதம் ஏறி வராளே.
ஏ பம்பை முடித்த கொண்டு பார்வதியை வாருமம்மா,
மஞ்சள் முகத்தழகே மாலை வர வேண்டும் அம்மா.
பம்பை முடித்த கொண்டு பார்வதியை வாருமா, உலகால நாயகியே சமயபுரத்து மாரியம்மா. சிலுக்கு
ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
ஐயா சிலுக்க ஐயா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்து மாரி சிங்கரதம் ஏறி வராளே.
அத்தா பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி வம்பரமா ஆடி வராளே. அம்மா பாம்பு படம் எடுக்குது, சமயபுரம் மேல கூட எடுக்குது.
அங்கே பாம்பு படம் எடுக்குது, அந்த சமயபுரம் வாசலிலே குறி இருக்குது.
அத்தா பாம்பு படம் எடுக்குது, சமயபுரம் மேல கூட எடுக்குது.
அங்கே பாம்பு படம் எடுக்குது, அந்த சமயபுரம் மேலே கூடி இருக்குது.
அம்மா வேம்பு படம் எடுக்குது, சமயபுரம் மேல கூட எடுக்குது.
இங்கே துள்ளி கூடி இருக்குது, அந்த சமயபுரம் மேலே கூடி இருக்குது.
அத்தா புத்து படம் எடுக்குது, சமயபுரம் மேல கூட எடுக்குது.
புத்தே படம் இருக்குது, அந்த சமயபுரம் வாசலில் குறி இருக்குது.
அத்தா பாம்பு படம் எடுக்குது, சமயபுரம் மேலே கூட எடுக்குது. இப்பொழுது 7 கிராம வட்டத்தில் இருக்கக்கூடிய நேரம்.
தாயே தாயே புத்தாகி பூத்தவளே பூவாச்சா மஞ்சவளே, புத்தாகி புத்தாகி பூத்தவளே பூவாச்சா மஞ்சவளே, புத்துக்கள நாகமணி என் தாயி, இப்போ அடிவர வேணும் அம்மா என் தாயே.
புத்தாகி புத்தவளே போவாச மஞ்சவளே, புத்தாகி புத்தவளே போவாச மஞ்சவளே, புத்துக்குள்ள எந்தாயே எந்தாயி எந்த போவாக சமஞ்சவளே எந்தாயி.
தாயே அஞ்சு தல நாகம் போலே அடி வர வேணுமம்மா, அஞ்சு தல நாகம் போலே அடி வர வேணுமம்மா, 10 தல நாகம் போலே என் தாயி, இப்போ பறந்து வர வேணும் அம்மா என் தாயே.
புத்தாய் உத்தவளே பூவாசம் வந்தவளே, புத்தாய் உத்தவளே பூவாசம் வந்தவளே, புத்துக்குள்ள குடி இருக்கு அங்காளி, புத்துக்குள்ள குடி இருக்கு அங்காளி. அவ ஆடி வர அங்காளி அங்காளி அங்காளி.
தாயே சமய ஒரு எல்லையிலே சஞ்சரிச்ச முத்துமாரி
சமயபுர எல்லையிலே சாஜா ஜோடி இருக்க.
சமயபுர எல்லையிலே சஞ்சாருச்ச முத்துமாரி சங்கபல அம்மாயாக போட்டி நின்று தாயவளே தாயே தாயே புத்தாகி புத்தவளே பூவாச்சா மஞ்சவளே புத்துக்கள நாகமணி என் தாயி இப்போ அடிவர வேணும் அம்மா என் தாயே.
புத்தாயி உத்தவளே பூவாச மஞ்சவளே, புத்தாயி உத்தவளே பூவாச மஞ்சவளே, புத்துக்குள்ள குடி இருக்கு அங்காளி, புத்துக்குள்ள குடி இருக்கு அங்காளி, அவ உலகாளி நாயே அங்காளி அங்காளி அங்காளி.
தாயே புத்தாகி புத்தவளே பூவாச்சா மஞ்சவளே புத்தாகி புத்தவளே பூவாச்சா மஞ்சவளே புத்துக்கள நாகமணி என் தாயி இப்போ அடிவர வேணும் அம்மா என் தாயே.
கோயில் தந்துருக்குல்ல, சரி கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்க. அப்படியே 7 கரகத்தை ஒரே ரவுண்டு சுற்றிட்டு வாங்க, கூட்டி போயிட்டு வாங்க. கோயிலுக்கு மட்டும் கூட்டி போயிட்டு வாங்க. 7 கரகத்தை கூட்டி போவாங்க.
ஹலோ.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீடியம்மா
தலைமேல மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் வலிக்க வைக்கும், பொண்ண நினைச்சபடி என்ன ஜெயிக்கும்படி வேண்டும் வரதா மாறி காவல் நீதா மாரியம்மா.
தாயே. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீடியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசோலியம்மா நீலியம்மா.
மண்ணுக்குள் நீ வந்து பாரம்மா, காற்றோ கடலோ நீ அம்மா,
கண்ணுக்குள் நீரல்ல நீரம்மா, காத்தோ கடலோ நீயம்மா.
வானத்தமிழ் வந்து பாரம்மா, வந்தே தேடி நானம்மா, இந்த உடனே தாயே உன்ன திருவடிய தொழுதோமே,
தாயே என் தாயே சகதிருபடைய தொழுதோமே.
காசி சொல்லு தாயே துணை வேறாரு நீதான காப்பு.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீடியம்மா
தலைமேல போங்கரகா தாய் தந்தான் உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி காவல் நீதா காளியம்மா மாரியம்மா மாரியம்மா திருசோலியம்மா நீலியம்மா.
திரிசூலியம்மா நீடியம்மா.
நல்ல பார்த்து பாடட்டும், வாழ்வே வளமே போட்டுட்டும்,
ஆகட்டும் வாழ்வே ஆகட்டும்.
பூமிக்கு நீ வந்து ஆளட்டும், புயலோ கடலோ நீயட்டும், எத்தி தாயே உன்னது வழிய தொழுதோமே.
வருகை என் தாயே தகதிரவடியை தொழுதோமே.
காளி சரி நீ சரி தீயெல்லாம் பூவாக மாறட்டும்.
அரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீடியம்மா.
அரிமா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. இப்பொழுது 7 கிராமப்பட்டது அதிகாலை வரைக்கும் நம்ம இளைய குடியிருந்த மக்களுக்கெல்லாம் காக்கக்கூடிய நேரம். அதனாலே இப்பொழுது 7 கிராமப்பட்டதற்கு இறக்கக்கூடிய நேரம். இங்குள்ள மக்கள் எல்லாம் கைதட்டி குலவு போடுங்க பார்ப்போம். கைதட்டுங்க பார்ப்போம். கைதட்டுமா நல்லதுமா, புண்ணியதான். கைதட்டு நல்லது. மனிதன் வைக்கப்படும், தெய்வத்துக்கு வைக்கப்படுவதில்லை. அதனாலே முதல் கிராமப்பட்டது நாத்தமலையில் வாழக்கூடிய நாத்தம் முத்துமாரி மத்தாயே, உன்னை அழைக்கக்கூடிய இடத்திலே துளிதச்சோடி அந்த கரகத்தோடு மத்தாயே. நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
அந்த நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
ஏழாயிரம் திருவப்பூரில் வாழக்கூடிய திருமுறை முத்துமாரி மத்தாயே, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள் அரசாதோடும் பெண் போன மக்கள் பேர் விட்டு ஆண்டும் இந்த ஊர் மக்களையும் இந்த நாணயத்தை குடும்பத்தாரையும் பட்டி பெருகி பால் பால் போய் எங்க போனால் தங்கமா திரும்ப சொல்வதை கடமை வரக்கொடுப்பது உன்னுடைய தாய் தாயே திருப்பூர் முத்துமாரி ஓடி மத்தாயே. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிவன முத்துமாரி ஓடிவாம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா தாயே உண்மை விளை சக்தி.
மூன்றாயிரம் கொண்டை வெளியில் வாழக்கூடிய கொண்டை முத்துமாரி மத்தாயே, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள் அரசாதோடும் பெண் போன மக்கள் எல்லாம் வேறு பெற்று ஆடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் மக்களையும் இந்த நாடகத்தை வைத்த குடும்பத்தாரையும் பல்லாண்டு வாழ வைக்க ஓடிய தாயே கொண்டையூர் முத்துமாரி ஓடிய தாயே. கொன்னையூர் எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி
தாயே கொன்னையூரு எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி
கொத்தமல்லி அம்மையாரே பேரு வச்ச மகமாயி.
ஏ கொத்தமல்லி அம்மையாக பேர் பெற்ற மகமாயி தாயே சக்தி.
நான்காகிறோம் இந்த வெட்டியில் வாழக்கூடிய இந்த வெட்டு முத்துமாரி மத்தாயே, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள் அரசாதோடும் பெண் போன மக்கள் பேர் விட்டு ஆண்டும் இந்த வெட்டு முத்துமாரி மத்தாயே, இந்த ஊர் மக்களையும் இந்த நாடகத்தை குடும்பத்தாரையும் பல்லாண்டு வாழ வைக்க இந்த வெட்டு முத்துமாரி ஓடி மத்தாயே. இந்த வெட்டி எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாம்மா.
இந்த எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
அம்மா அங்கார ஐதாயிரம் வைத்தூர் எல்லையில் வாழக்கூடிய வைத்தூர் முத்துமாரி தாயே, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள்லாம் அரசாஜனும் பெண் போன மக்கள்லாம் பெருமையோடு வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் மக்களையும் இந்த நாடகத்தை வைத்த குடும்பத்தாரையும் பல்லாண்டு வாழ வைக்க வைத்தூர் முத்துமாரி மத்தாயே, துளுதுச்சோடி மத்தாயே. வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண முத்துமாரி ஓடிவாமா.
வைத்துரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
இந்த ஐந்து பிறப்பு புதுக்கோட்டை மாவட்டத்தை குடிந்தாலும் அரவரப்பாக கண்ணபுரத்தில் கண்ணபுரத்து முத்துமாரி மத்தாயே, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள் அரசாதனும் பெண் போன மக்கள்லாம் வேறு வாழ. இந்த ஊர் மக்களையும் இந்த நாடகத்தை வைத்த குடும்பத்தாரையும் பல்லாண்டு வாழ வைக்க கண்ணபுரத்து முத்துமாரி மத்தாயே, துளுது மத்தாயே.
தாயே
அம்மா கண்ணபுரே என் தாய எல்லையிலே எல்லையிலே ஏ காவல் கொண்டே காவல் கொண்ட மாரியம்மா மாரியம்மா.
எல்லையிலே எல்லையிலே கண்ணபுர என் தாயே எல்லையிலே எல்லையிலே காவகொண்டே தாயே முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே
அம்மா கண்ணம்மா கண்ணம்மா பார்ப்பவளே பார்ப்பவளே பேரு வைத்த என் தாயே மாரியம்மா.
பாப்பாவாளே பாப்பாவாளே
கண்ணம்மை தாயே பாப்பவளே பாப்பவளே பேரு பெற்றே என் தாயே மகமாயி.
பாப்பாவாளே பாப்பாவாளே
அம்மா ஆங்காரே ஆங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு நீ ஆடி வரே என் தாயே வேணுமம்மா.
கோபங்கொண்டு கோபங்கொண்டு அண்ணாரே தாயே ரூபகொண்டு அணி ரூபகொண்டு அதை காத்ததிலே மகமாய் வேண்டும் அம்மா.
வா வா கரத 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 சாமி கரத. இதுதான் ஒரு போட்டி. அக்கா தங்கச்சி ரெண்டையுமே ஒரே எல்லையில குடிந்துக்கிட்டு அக்கா தங்கச்சி நான் போமா நீ போமான்னு போட்டி போட்டீங்கன்னா இன்னும் கதையெல்லாம் நிறையா இருக்கு சாமி. அக்கா தங்கச்சி ரெண்டே போட்டி போடாதீங்க. கண்ணபுரத்து முத்துமாரி யாருன்னு உனக்கு தெரியும். கண்ணபுரத்து முத்துமாரி யாருன்னு உனக்கு தெரியும். நீயே உன் கரகத்தை கொடுக்கணுமா தாய் கண்ணபுரத்து முத்துமாரி துளுகுது சோடிமா தாயே. கண்ணபுரத்து எல்லை விட்டு அது ஆங்கார கோத்தோடுமா தாயே. அக்கா தங்கச்சி ரெண்டையும் போட்டி போடாதீங்க. போட்டி போட்டீங்கன்னா கதை விடியாது. அதனாலே கண்ணபுரத்து முத்துமாரி ஓடிமா தாயே. கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
கணபுரையில
அம்மா ஆங்கார கோபம் கொண்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே ஆடி வர வேண்டாம் அம்மா மகமாயி.
அடி வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
கிழமையில
அட அழகிற சத்தமது சத்தமது தாயே ஐவனவு கலையா இந்த நேரம்.
அழகின்ற சத்தமது சத்தமது தாயே ஆலயமக கலையா கலையா.
அம்மா ஆங்கார கொண்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
கல்லாடி உன் மனசு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயி. பொறுமை சாமி, பொறுமை.
அக்கா தங்க ஏழாத கை சமயபுரத்து முத்துமாரி இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் இந்த ஊர் மக்களையும் ஆண்போர் மக்கள் அரசாதோடும் பெண்போர் மக்கள் பெற்று ஆடும் இந்த ஊர் மக்களையும் இந்த நாடகத்தை வைத்த குடும்பத்தாரையும் பல்லாண்டு வாழ வைக்க தாயே சாஞ்சா சமயபுரம் சாதிச்சா கண்ணபுரம் சமயபுரத்து முத்துமாரி ஆயிரக்குடியா சமயபுரத்து முத்துமாரி தாயே நாகம்மா தாயே துள்ளி குதிச்சோடு கரகத்துமா தாயே சாஞ்சா சமயபுரம் சமயபுரம் தாயே சாதிச்சா கண்ணபுரம் கண்ணபுரம்
சாச்சா சமயபுரம் சமயபுரம் கண்ணபுரம் கண்ணபுரம்
அம்மா சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
சமயபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயி தாயே.
கைதட்டுங்க அப்படி, கைதட்டுங்க அப்படி, கைதட்டுங்க அப்படி, கைதட்டுங்க அப்படி.
அப்படியே நில்லு சாமி, நில்லு சாமி, நில்லு அப்படியே, நில்லு அப்படியே.
போற ஊதிக்கு நிற்கிறதா தெய்வம் சொன்ன சொல்ல நில்லு சாமி அப்படியே, நில்லு சாமி அப்படியே. ஒரு அன்பான வேண்டுகோள். இப்பொழுது எப்படி ஏழு கரை நடத்தமோ அதிகாலத்திலே பெரிய கருப்பு சின்ன கருப்பு ஆங்கார கோத்தூர் ஆடி வந்து பெரிய கருப்பசாமி அருவா மீது ஏறி காவி பிடிச்சு மீண்டும் இந்த கரகத்தை அழைப்போம். அதுபோல் இப்போலாம் எல்லாம் உட்காந்து நடந்து சிறப்பாக பாருங்க. விடியும் வரை இந்த நாடகத்தை சிறப்பித்தமாறு அன்பு கேட்டுக்கொண்டு சக்தி இந்த உலகத்திலே தெய்வ நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் உனக்கு பக்கத்தினையாக அந்த அகிலத்தில் அங்கே கொடி காலத்தை கருப்பசாமி அழக அந்த அழகுமலை வழக்கூடிய 18 ஏறிப்பனும் கொல்லிமலை சென்று வருவார்கள். மூவர் சென்று அந்த மைசர்களை அழிப்பித்து விட்டு பின் கல்யாண சேவையாக இதோ என்னோட முழு சக்தியை பெற்றுக்கொள்வாயாக.